எவ்வளவு சூப்பரா இருக்கு.
எனக்கு பசிக்குதுடி, முதல்ல சாப்பிட்டுக்கிட்டே பாப்போம். இங்க பாரு, இவ்வளோ எல்லாம் எப்ப கிளம்பாளோ? எல்லாம் ஒரு கிளாஸ வாங்கிட்டு குடிச்சுக்கிட்டே இருக்காளுவா. எப்ப கிளம்பாளுவா? பைய விரட்டி விடு சின்ன பொண்ணு.
கேட்டியா? நைஸா ஒரு குசு விடு, எங்க எல்லாரும் கிளம்பி ஓடுவோம், நமக்கு சீட்டு கிடைச்சோம்.
ஆம்பள, உனக்கு இங்க வந்தா இருக்க முடியாதா?
அக்கோ அவங்கள இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதுங்க அக்கோ, பையன் விரட்டி விட்டி. நீங்க நைஸா தட்டி விட்டுருங்க அவங்க கேஸை. எனக்கு வவுறு நல்லா பசிக்குது. விட்டா நான் இப்போ ஒரு அண்டா இங்கேயே காலி பண்ணுவேன்.
என்ன காந்தாரி இங்க வந்து சேர்க மேல காலை போட்டு உட்கார்ந்திருக்க?
ஆமாக்கோ, கால் ரொம்ப வலிக்குதுங்க. மேலே மேலே யாருனமா?
அம்மா உங்களுக்கு என்னென்ன வேணும்?
இங்க வாப்பா.
என்ன வேணும்னு சொல்லுவீங்களா? எனக்கு உங்களை இல்லை, நிறைய வேலை இருக்குது. அடுத்தடுத்த சீட்டு பார்க்கணும். இங்கே வந்து ராவிட்டு இருக்க பாது.
எனக்கு ஒரு சிங்கம் பிரியாணி எடுத்துட்டு வா.
சிங்கத்து நாயங்க போக்கு, காட்டுக்கா போக்கு, உள்ளதை கேளு.
அப்பா தம்பி, நீ இப்பதானே எங்க கடையில எல்லாம் கிடைச்சேன்னு சொன்ன. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லு வந்து.
இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, கிழங்கு, சப் பிரியாணி, மான்கோழி பிரியாணி, வான்கோழி பிரியாணி, காடை பிரியாணி, கௌதாரி பிரியாணி, எள்ளு பிரியாணி, நாய் பிரியாணி, கொக்கு பிரியாணி.
அப்பா இம்புட்டு சொல்லுறியே, ரொம்ப பசிக்குது. அடுப்புக்கறி பிரியாணி எடுத்துட்டு வா.
எல்லாமே அடுப்பு கறியில தான் தம்மு போட்டது. என்ன பிரியாணின்னு தனியா சொல்லு.
ஏப்பா நீ வந்ததுல இருந்தே அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்க. முதல்ல ஓனர் அண்ணாச்சியை கூப்பிடு, ஓனரை கூப்பிடு.
ஆ, இதுக்கு எதுக்குதான் ஓனரை கூப்பிடணும்? என்னட்டே சொல்லுங்க.
அக்கா இங்க நல்லா இருக்காது போல இருக்கு. ஒரு பிரியாணி வாங்கி நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பாப்போமா? என்கிட்ட பைசா கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ரொம்ப பீலா விட்டுட்டோம். காசு இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவானோ.
எனக்கு பத்தாது காந்தாரி, நான் சாப்பாடுனா கமந்து உள்ளுறேன், உனக்கு தெரியும் தானே.
தம்பி நீ போய் ஒரு பிரியாணி எடுத்துட்டு வாப்பா.
ஆ, ஒரு பிரியாணி சொல்லுக்கா. ஆயிரத்தெட்டு மணி நேரம் யோசித்து யோசித்து இதுல வேற மெனுல என்னெல்லாம் இருக்குன்னு எங்கிருந்து வந்தாலும் தெரியலையே. மாஸ்டர் ஒரு பிரியாணி.
யோ சீக்கிரமா கொண்டு வாயா.
அக்கா ஒரே தட்டிலே குழச்சி அடிச்சிரும்.
என்ன பிரியாணிக்கு அடிபட்ட பஞ்ச பரதேசி போல இருக்குது. சாப்பாடை பார்த்தோன்னா சாப்பாடை தலையில வைக்க முட்டுச்சா.
காந்தாரி என்ன விட்டுக்கிட்டு நீ முதல்ல தலையை உள்ள விடிய.
அக்கோ நான் சாப்பாடுன்னு வந்துட்டா சொந்த பந்தம் எதையும் பார்க்க மாட்டேன், உள்ள தலையை உள்ள விட்டுருவேன்.
ஓ சம ருசியா இருக்கு, சம சும ருசி.
இவ்வளோ என்ன பிரியாணின்னு சொன்னாலே கமந்து தட்டோட விழுந்துருவாளோ போல இருக்கு.
நான் வெயிட்டர் டேபிள கவனிச்சிட்டியா? அதுல இருந்து கிளம்பு, பிரியாணி பக்கமே நிக்காத.
இவன் ஒரு ஓனர் ஆவுன்னா ஏதாவது சொல்லிட்டே இருப்பான். மொக்க ஓனர் காசும் கூட்டி தர மாட்டான், சம்பளமும் கூட்ட மாட்டான். இவனும் காலையில இருந்து ராத்திரி வரை மாடு போல வேலை செய்யணும்.
ஓ ஏ நக்குனது போதும், பிளேட்டை தாருங்க. என்ன காந்தாரி பிளேட்டையும் உடைச்சிட்ட?
அக்கோ எனக்கு லைட்டா வயிறு கொஞ்சம் கலக்கிற போல இருக்கு அக்கோ, நான் இப்ப வாரேன்.
ஓ ஓ ஓ காந்தாரி சீக்கிரமா போயிட்டு வா.
எப்படி எஸ்கேப் ஆகின்னு மட்டும் பாரு. எனக்கு வயிறு கலக்கும் நல்லா சாப்பிட்டுட்டேன், தட்டை உடைச்சதுல இவ தலையில கட்டிக்கிட்டு நான் போய் எஸ்கேப் ஆகிறேன். டோய்
இந்தாமா பில்லு வாங்கிக்கிட்டு பைசா கொடு, இருநூத்தி பத்து ரூபா.
போன இவளையும் காணையில பில்ல வேற என்னட்ட கொடுத்துட்டாய்.
வெயிட்டரே, அவ எங்க?
அவ பின்னாடி கக்கூஸ் விளையாட்டு ஓடியாச்சு.
ஏப்பா வெயிட்டரு, என்கிட்ட பைசா இல்லையே, நான் என்ன செய்யது?
எனக்கு தெரியும், உங்க ரெண்டு பேரையும் மூஞ்சியை பார்த்தோன்னே தெரியும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவாட்டிய வேலை நிறைய இருக்கு. நேற்று தான் ஓனர் பத்து கிலோ மாவு போட்டிருக்காரு தோசைக்கு. நீ நல்லா அஞ்சு கிலோ தோசையும் அஞ்சு கிலோ இட்லியும் அரைச்சி விட்டுட்டு நீ கிளம்பு.
ஏ காந்தாரி, உனக்கு வைக்கேண்டி பெரிய ஆப்பு.